அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya.
Science and மேக்ஸில் தான் உலகமே இயங்குது. நம்மளும் அதில் தான் இயங்குகிறோம். ஆனால் நம்ம படித்த சயின்ஸு மேக்ஸு எங்கேயாவது அப்ளை பண்ணுறோமா வாழ்க்கையிலே? ஒரு நாள் கூட கிடையாது. ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, பாட்னி எல்லாம் இருக்குது. இயக்கவியல்னா என்ன? இயக்கிறது தான். இயக்கிறதுக்கு நம்ம ஏதாவது இயங்க முடியுதா? முடியாது. அதே மாதிரி தான் நம்மளுக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா தகவல் வேறு, அறிவு வேறு. இப்போ எல்லா தகவலையும் கேட்குறோம். ஒரு ஃபங்க்ஷன் போனால் இந்த மாதிரி ட்ரெஸ் போடணும், ஆஃபீஸ் போனால் ஆஃபீஸ் கல்ச்சர் இப்படி, வீடுனா இப்படின்னு ஒரு கல்ச்சரை ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் நம்மளால் அது முடியுதா? 4 பேர் என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி அந்த 4 பேர்த்துக்கு தான் நம்ம மைண்டு வேலை செய்யும். இப்படித்தான் ஒரு அம்மா வந்தாங்க, 50 வயசில் வந்தாங்க. என்னம்மா பிரச்சனைனா, அது என்னன்னு சொல்கிறதுமா. சரி சொல்லுங்கம்மா, மெதுவாக ஒன்று ஒன்றா சொல்லுங்க. 4 பேர்த்துக்காக வாழ்ந்து வாழ்ந்து என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னா. என்னம்மா 4 பேர் யாரும்மான்னு கேட்டால், எங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கள் சொந்தக்காரவங்க தான், அவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி என் வாழ்க்கையே நான் வாழலை. இப்போ இவங்களுக்காக இருந்து இருந்து என் வயசு தான் போயிடுச்சு. அவங்கெல்லாம் வீடு கட்டி நல்லா இருக்காங்க, நான் ஓட்டு வீட்டில் தான் இன்னும் இருக்கேன்றாங்க. அப்போ அந்த 4 பேர் நம்மளுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டாங்கன்னு நம்ம மனசில் என்னைக்கு பதிவாகி நம்ம அறிவு ஆக்டிவேட் ஆகுதோ அன்னைக்கு தான் நம்மளோட வளர்ச்சி இருக்கும். என்றைக்குமே 4 பேர் உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா உதவ வரவே மாட்டாங்க.
நீங்கள் பெருசாக பெருமையாக நினச்சிக்கிட்டு இருக்கிற அந்த 4 பேர்த்துக்கிட்ட போய்
உங்களோட பிரச்சனைகள் சொல்லுங்க, கேட்க தயாராக இருப்பாங்க. நீங்கள் புலம்புங்க, ஆர்வமாக கேட்பாங்க.
இப்படி அவங்க ஆர்வமாக கேட்டதுனால, நீங்கள் போய் சொன்னதுனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் தீர்ந்துச்சா, உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆச்சா அப்படின்னு கேள்வி கேட்டால் 0, ஒன்றுமே ஆகலை. அப்போ எதுக்கு நம்ம தேவையில்லாமல் உங்களோட வீட்டு பிரச்சனைகளையும் உங்களோட சங்கடங்களையும் வேதனைகளையும் அந்த 4 பேர் நல்லவங்கன்னு நினச்சி நீங்கள் போய் சொல்லி நீங்கள் உங்களோட மன வருத்தத்தையும் வேதனையையும் உங்களோட மன இறுக்கத்தையும் அதிகப்படுத்திக்கிறீங்க. இது திரும்ப திரும்ப நீங்கள் போய் சொல்கிறதுனால உங்களோட மன அழுத்தம் அதிகமாயிட்டு தான் இருக்கும். உங்களோட வாழ்க்கை சிக்கலுக்கு தீர்வு கிடைக்காது. இது என்னைக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உங்களோட அறிவு விரிவடைஞ்சிருக்குதுன்னு அர்த்தம். அப்போது உங்களோட பிரச்சனைகள் உங்களுக்கு தெரிஞ்ச 4 பேர்த்துக்கிட்ட சொல்கிறதுனால தீராதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்கள் கூட நீங்கள் நம்பிட்டு இருக்கிற அந்த 4 பேர் கெட்டவங்களா நல்லவங்களா, உங்களுக்கு சாதகமாக பாதகமான நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு பிரச்சனையை சொல்கிறீங்கன்னா அதுக்கு துறை சார்ந்த நிபுணர்களை அறிமுகப்படுத்துவாங்க. அந்த 4 பேர் நல்லவங்களா இருந்தாங்கன்னா. இல்லைன்னா எல்லாம் எனக்கு தெரியும், இங்கே அப்படி தான் நடந்துச்சு, அங்கே அப்படி தான் நடந்துச்சுன்னு சொல்லி உங்களையும் குழப்பி விட்டு தானும் குழம்பி எந்தவித வளர்ச்சியும் இல்லாமல் இருக்கும் பிரச்சனை மேலும் மேலும் அதிகமாகி கொண்டிருக்கும். நல்ல நட்பு நல்ல நாலு பேர், அந்த நாலு பேர் நல்லவர்கள் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ வித்தியாசப்படுத்தி பார்க்கறக்கு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க உங்களுக்கு வழிகாட்டியாக துறை சார்ந்த நிபுணர்களை அறிமுகப்படுத்தி உங்களுடைய வளர்ச்சிக்கு வழிகாட்டுறாங்களான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்டர்டெயின்மெண்ட்டாக அவங்க கூட இருக்கிறீங்க, அவங்களுக்கு மேலே நீங்கள் வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுல அவங்க குறியாக இருக்கிறாங்க, நீங்கள் ஏமாந்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் என்னைக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உங்களுடைய மனதில் மாற்றம் வரும். அந்த மாற்றம் தான் உங்கள் வளர்ச்சிக்கு எடுத்து செல்லும். அப்போ மாற்றம் வேணும்னா நீங்கள் தான் மாறணும். யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் நம்மளுக்கு உதவி புரிபவர்கள் என்பதை தெரிந்து கொள்ள முடியும்.
இப்படி தான் நேற்று ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறேன். அங்கே வந்து ஒரு அம்மா வந்து 75 வயசு, ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு ஒரு கால் வலிக்காக நடக்க முடியல, டேப்லெட் வேணும்னு வாங்குறாங்க. டாக்டர், ஏம்மா போன வாரம் வந்தீங்க, 20 நாளைக்கு எழுதுனேன், என்னம்மா இந்த வாரமே வந்து நிற்கிறீங்க, இன்னும் 10 நாளைக்கு மருந்து இருக்குல்ல அப்படின்றாங்க. அந்த அம்மா சொல்லுது, இல்லை சார் வலி அதிகமாக இருக்குதுங்க ஐயா, அதனால் ரெண்டு ரெண்டு மாத்திரையாக சாப்பிட்டேன்றாங்க. ஐயோ இப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாதுமான்ட்டு ஒரு வாரத்துக்கு மட்டும் மருந்து எழுதி கொடுத்து அனுப்புகிறாங்க. பரிதாபப்பட்டு ஒரு நர்ஸ் வந்து கூட்டிகிட்டு வந்து மெடிக்கல் ஷாப்பில் விட்டுட்டு போகிறாங்க. அந்த அம்மா ஜாலியாக மருந்து வாங்கிட்டு அவங்களோட ஃப்ரெண்டு ஒரு 70 வயசு இருக்கும், அந்த அம்மாகிட்ட அரை மணி நேரமாக அரட்டை. உன் குடும்பத்தில் எல்லாம் எப்படி இருக்காங்க, உன் பையன் எப்படி இருக்கான், பேரன் என்ன பண்ணுறான், மருமக காசு கொடுக்குதா அப்படின்னு சொல்லி சிரித்து அரை மணி நேரம் பேசுது. அப்போ இந்த அம்மாவுக்கு நோயா, இல்லை பிரச்சனையே இல்லையா, இல்லை டைம் பாஸ்க்கு ஹாஸ்பிட்டல் வருதா? இந்த மாதிரி தான் மனிதனோட மனம் வந்து இயங்கிட்டு இருக்கும்.
இன்னொருத்தர்கிட்ட நலம் விசாரிக்கிறோங்கிற பேரில் அவங்க குடும்ப பிரச்சனைகளை நோண்டி நொங்கெடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி செயல்பாடுகள் அவங்களோட மனித குணம், மனித இயல்பு. இதை தவறுன்னு சொல்ல முடியாது, சரின்னு சொல்ல முடியாது. அது அவர்களோட லைஃப் ஸ்டைல். அப்போது அவர்கள் நம்மக்கிட்ட யார் எப்படி பேசுகிறாங்கன்னு பாருங்கள். உங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடுறாங்களா, உங்களை பற்றின தகவல்களை சேகரிக்கிறாங்களா, உங்கள் குடும்ப தகவல்களை சேகரிக்கிறாங்களா, இல்லை அவங்க சேகரிக்கிறாமலே நீங்கள் சொல்கிறீங்களா? இதுதான் உங்களுடைய இயலாமை, புரியாமை, தெரியாமை. என்னைக்கு உங்களை நீங்கள் உங்களோட பிரச்சனைகளுக்கு துறை சார்ந்த நிபுணர்களை அணுகிறீங்களோ அன்னைக்கு தான் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இல்லைன்னா தீர்வுக்கு பதிலாக வலியும் வருத்தமும் வேதனையும் அதிகமாகும். இதுவே உங்களுக்கு குற்ற உணர்வாகவும் மாறிவிடும். இப்படி பேசிட்டோம் அப்படி பேசிட்டோன்னு சொல்லி குற்ற உணர்வுக்கு போயிடும். இப்போ ஒரு டாக்டர் வந்து கத்தி எடுத்து உடல் சார்ந்த ஒரு தீர்வுக்கு சர்ஜரி பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு வகை.
இதே கறிக்கடையில் ஒரு கத்தி எடுத்து ஆடு வெட்டி தர்றது ஒரு செயல்பாடு. இது ரெண்டும் ஒன்றாகாது. அதே மாதிரி தான் உங்கள் பிரச்சனைகளுக்கு உங்கள் துறை சார்ந்த நிபுணர்களை அணுகி அதற்கான வழிமுறைகளை தேடுங்கள். தொடர்ந்து உங்களோட பிரச்சனைகளையும் உங்களோட சங்கடங்களையும் வேதனைகளையும் யாரோ ஒருத்தர்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு உளவியல் பாதிப்பு இருக்குதுன்னு அர்த்தம். தொடர்ந்து அதை ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் உளவியல் பாதிப்பு இருக்குதுன்னு அர்த்தம். அப்போது கேட்குறவங்களுக்கு கேட்காம இருக்க முடியாது, சொல்கிறவங்களுக்கு சொல்லாமல் இருக்க முடியாது. தலை வெடிச்சிற மாதிரி ஆயிரும். யாராவது ஏதாவது யாராவது கிட்ட போய் சொல்லிடணும்னு சொல்லி மனசு இயங்கிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி கேட்குறவங்களுக்கு இன்றைக்கி யாராவது வந்து நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்களான்னு மனசு ஓடிக்கிட்டே இருக்கும். இது ரெண்டுமே உளவியல் பாதிப்பு. அப்போது உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு துறை சார்ந்த நிபுணர்களை அணுகி அதற்கான வழிமுறைகளை எடுத்துக்கொள்வது தான்.
அப்போ சில நல்லவர்களும் இருக்கிறாங்க, கெட்டவர்களும் இருக்கிறாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இவர்கள் இப்படித்தான் அப்படின்னு நம்ம மனசில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி இரு வார்த்தைகள் பேசிட்டு ஒதுங்கி போகிறது தான் நம்மளுக்கு நல்லது. அதை தவிர்த்துட்டு நம்மளோட என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் நம்மளுக்கு டைம் பாஸ்க்கும் நம்ம யாராவது கிட்ட பேசினா குப்பை லாரி தான், குப்பை தான் சேர்த்தி வச்சுட்டு இருக்கணும். நல்ல அறிவு நம்மளுக்கு வேலையே செய்யாமல், நம்மளுக்கு தெரிஞ்சதும் கூட செய்ய முடியாமல் இத்தனை பிரச்சனைகளில் போய் நம்ம மனசு சிக்கிக்கும்.
இந்த டிஜிட்டல் உலகத்தில் குப்பைகளை கூட தரம் பிரித்து எடுத்து நல்ல முறையில் பயன்படுத்தி வளர்ச்சி நோக்கி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம பழைய அறிவுலேயே செயல்பட்டுக்கிட்டு பழைய எண்ணத்திலேயே இயங்கிக்கிட்டு எந்தவித மாற்றத்தையும் நம்ம கொண்டு வராமல் நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாம் மாறணும்னு சொல்லி அனுதினமும் தினம் தினமும் ஒவ்வொரு செயலிலும் போராடிக்கிட்டு நோயாளிகளாக மாறிக்கிட்டு இருக்கிறது அதிகமாயிட்டு வருது. இதற்கு தான் உளவியல் பகுப்பாய்வு ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் வெற்றியடைவதற்கும் வளர்ச்சி அடைவதற்கும் தன்னை புதுப்பித்துக் கொள்வதற்குமான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.